என்ன எல்லாரும் காலம்பரை வந்தாச்சு?
செட் சேலை எடுக்கணும் இல்லாட்டி அதை காலையிலே வந்துட்டோம். செல்லமாக எப்பவுமே சேலை எடுக்க போனாதான் மத்தியானத்துக்குள்ள முடிச்சுட்டு வந்து சாயந்தரம் பிளவுஸ் தைக்க கொடுக்க முடியும். ஆமால, சேலை எடுக்கணும்ல. மதுவையும் போற வழியில கூட்டு போயிரும். எங்க நாங்க சேலை எடுக்க போயிட்டாரு, பிள்ளைய பாத்துக்கிடுவீங்களா?
ஆ, நான் பாத்துக்கிறேன் செல்லம்மா.
ஆ சரிட்டி, வாங்க போவோம். ஏட்டி, இன்ஸ்பெக்டர் எப்படி இருக்காருன்னு எதுவும் தகவல் வந்ததா?
ஏக்கா, நம்ம உருண்டை மண்டை டாக்டரை பற்றி தெரியாதாக்கா? அதெல்லாம் சூப்பராக காப்பாற்றிட்டாரு. என்ன தையல் பிரிக்க ஒரு 3 நாள் ஆகும்.
எப்பா, இந்த கடவுள் புண்ணியத்துல பொழைச்சாரு, அதே போதும். ஆனா அலெக்ஸ் இவ்வளவு மோசமா இருப்பான்னு நினைச்சே பார்க்கல. எங்க கூட கோவால இருக்கும் போதெல்லாம் எவ்வளவு நல்லா இருப்பான். நல்ல பாம்பு தான் நடு வீட்டுல வச்சிருந்திருக்கோம்.
அத்தை பாட்டி கத்தி குத்துலேருந்து தப்பிச்சிட்ட.
நான் ஏன்டி அவன்கிட்ட கத்தி குச்சி வாங்க போறேன்? நான் என்னட்டி அவனை பண்ணேன்?
இல்லை சொன்னேன். சரி வாங்க போவோம்.
என்னப்பா பாவாடை குட்டி, நல்லா இருக்கியாப்பா?
ரொம்ப நல்லா இருக்கேன் பாட்டி. என்ன பார்க்க வந்திருக்கியோ?
சேலை கடையில என்ன பார்க்க வருவோம்?
சேலை கடையில் சேலை பார்க்க வருவீங்கோ.
பாவாடை குட்டி, இந்த இவளுக்கு அம்பட்டு பேருக்கும் சேலை எடுத்து போடுப்பா. நல்ல விலை கூடன சேலையா இருக்கணும், 1000 ரூபாயா இருக்கணும்.
பாட்டி, ஒரு சேலை ஆரம்பிக்கிற விலையே 1000 ரூபாய் தான். நீங்கள் இதில் விலை கூடுன சேலைன்னு வேறு சொல்லுதியோலே. ஒரு 5000 ரூபாய்க்கு பார்ப்போமா?
ஏ பியாதி எடுப்பா, என் கல்யாணத்துக்கே நான் 5000 ரூபாய்க்கு எடுத்ததில்ல. கல்யாண நாளுக்கா 1000 ரூபாய்க்கு எடுத்து போடு. 1001 வந்தா கூட வேண்டாம்.
கல்யாண நாளா? வாழ்த்துக்கள்.
எப்ப பாவாடை குட்டி, இருந்து பாவாடை போடாம ஒரு சேலையாவது கிட்ட வேண்டியதானே? நல்லாவே இல்லை பாவாடை.
சேலை எப்படி கட்ட முடியும்? அது நீங்கள் போடுற துணியிலா? எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
வளவளன்னு பேசாம சேலை எடுத்து காட்டு.
சரி மொட்டாச்சி.
மது வந்துட்டியாட்டி? நல்லா உனக்கு பிடிச்ச கலரா எடுன்னு. சரிம்மா.
பாட்டி, இந்த சேலை எல்லாமே 1500 ரூபா.
உன்னை நான் என்ன சொன்னேன்? 1000 ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கூட இருந்தாலும் எடுக்க மாட்டேன். 1000 ரூபாய் சேலை காட்டு.
என்ன பாட்டியோய்?
விதவிதமா சேலைகள், இதுல ஒன்ன தூக்கிறணும். இந்த உமா ஏன் இப்படி இடிச்சு நெருக்கிட்டு கிடக்கா?
இதை பாருங்கக்கா, இதை பாருங்கோ.
அண்ணி, உங்களுக்கு இதுல எது பிடிச்சிருக்கு?
எதுனாலும் எனக்கு ஓகே தாண்டி, நீ எடு ஒன்று.
அழகா இருக்கு சேலை. உமாக்கா நெருக்காதீங்க, கண்ணு சரியா தெரியலடி.
எக்கோ, செயலில உட்காராதீங்க.
ஆ சரிப்பா. மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே, உன்னை தூக்கிட்டேன் மஞ்சள் நிறமே. உமா, வயிறு எதுவும் கலக்குதாட்டி? அங்கங்க ஒரு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்க. ஆமாக்கா, வயிறு சரியில்லை, நான் வீட்டுக்கு கிளம்புதேன். இட்டி ஜவுளி கடையில கக்குஸ் எல்லாம் உண்டு. நீ எங்கேயும் பேராத, வீட்டுக்கு பேராத. அந்த பாட்டியம்மா சேலை வாங்கி தராவோ. நான் தான் விலை கூட சேலையை தூக்கிட்டேனே. இல்லக்கா, வீட்டுல இருந்து போன் வருது. என் புருஷன் அவசரமா டீ கடைக்கு கூப்பிடுதாரு. உன் புருஷன் பேதி எடுப்போம், உன்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டான். சரி போயிட்டு வா, நான் உனக்கு ஒரு சேலை எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா.
வர வர அந்த உமாப்பிள்ள ஒழுங்காவும் பேச மாட்டேங்க, ஒரு மாதிரி திருட்டு மொழி முழிக்கி. ஆமா, அந்த பிங்க் கலர் சேலை நல்லா இருக்குமா? ஆ சரிட்டி தம்பி, இந்த பிங்க் கலர் சேலை எடுத்துருப்பா.
எத்தனை பாட்டியோய்?
7 சீலை. செல்லமாக்கா உமாளுக்கு ஒன்று சேர்த்துக்கிடுங்க, அவ இவ்வளவு நேரம் இருந்துட்டு இப்பதான் போறா. எம்மா இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் எடுங்கம்மா. அப்படி பார்த்தா லிஸ்ட் நின்றுக்கிட்டே போவோம். அப்புறம் நாளைக்கு அந்த லட்சுமி விமலா வருத்தப்படுவாள்ல, எனக்கு ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கலாமே அப்படிம்பா. இங்க யார் இன்னைக்கு எடுக்க வந்திருக்காவளோ அவங்களுக்கு மட்டும்தான் சீலை.
ஆமா, பாட்டி சொல்றது கரெக்டாக தானே இருக்கு. இருக்கிறவங்களுக்கு தான் எடுக்க முடியும். அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கால இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கணும்.
இல்ல வவரு சரியில்லைன்னு இப்பதான் போனா பாவம் எதுவும் நினைச்சுக்கிடுவாள். இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தா. ஜவுளி கடையில கக்கூசு கட்டி பஞ்சம், நிறைய கக்கூசு கட்டி விட்டுருக்காங்க, போயிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு ஓடுதா? இதே தான் நானும் சொன்னேன். புருஷன் அவசரமா போன் போட்டு கூப்பிட்டாரு அப்படின்னு ஓடிட்டா. அப்ப சேலை கிடையாது. சே பாவமே, சேலை வேணும்ல சொல்லிட்டு இருந்தா. தம்பி 7 சீலை பார்சல்ப்பா.
ஆ சரி பாட்டியோ.
எப்போ டிஸ்கவுண்ட் ஏதாவது இருந்தால் போட்டு விடுப்பா.
இல்லைக்கா, இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போக தான் போட்டிருக்கு.
ஆடிக்கழிவு ஆடிக்கழிவுன்னு எல்லா கடையிலையும் 1008 போர்டை எழுதி ஒட்டியிருக்காவோ. நாங்கள் வழியே இல்லாமலும் அந்த பாவாடை குட்டி கடைக்கு வாரோம். பாவாடை குட்டி நல்ல பையன்னு வாரோம். 7000 ரூபாய்க்கு பதிலாக ஒரு 5000 ரூபாயை போட்டு விடு.
ஐயோ அக்கா கட்டாது.
கட்டாது நொட்டாதெல்லாம் கிடையாது. ரேட்டை குறைச்சி போடு, கோடு போடு. ஒரு 6000 ரூபாய்க்கு போட்டு விடு.
ஆ சரிக்கா.
கீதாக்கா, மேட்சிங் ப்ளவுஸ் இன்னைக்கு தைக்க கொடுத்தோன்னா நாளைக்கு கிடச்சிருமா?
டவுட்டு தாண்டி பெசாட்டிக்கு கோல்டன் கலர் ப்ளவுஸ் எடுத்து போட்டுருவோம்.
இல்லைன்னா இந்த சேலைக்கு மேட்ச் ஏதாட்டும் நம்மக்கிட்ட ஒரு சட்டை கிடக்காமலாம் இருக்கும், அதை எடுத்து போட்டுற வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் பண்ணணும்.
சரி சரி, சேலை வாங்கியாச்சு போவோம்.
நாளைக்கு அத்தை பாட்டிக்கு பியூட்டி பார்லர்.
என் துட்டை பூரா கரைக்காம விட மாட்டா போலுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா இப்போ இது எப்படி கட்டு வந்திருக்குன்னா வளைஞ்ச கட்டு. இதே மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
யாத்தே, நம்ம டெய்லர் அக்கன ப்ளவுஸோட நின்று ஃபோனில் ஏதோ வீடியோ போட்டுட்ருக்காவோ.
உனக்கு தெரியாதாட்டி, இப்போ இதான் ட்ரெண்டு. சட்டையோடி நிற்கணும், கீழே பேண்ட்டை போட்டுட்டு கேமரா ஆன் பண்ணி இது அந்த கட்டை இது இந்த கட்டை இப்படி நின்று பேசணும். இன்ஸ்டால வியூஸ் பிச்சுக்கிட்டு போதாமே.
ஐயா, இவங்க அம்மாவுக்கு தெரியுமா இது என்ன பிள்ளை இப்படி நிக்கு?
டெய்லர் அக்கா, டெய்லர் அக்கா, ப்ளீஸ் கொஞ்சம் சும்மா இருங்க, ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கேன். எங்க டெய்லர் அக்கா, எங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணும், கொஞ்சம் வாங்கல. அந்த போன ஆத்துக்கு தூரத்துக்கு போட்டு. இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு நெக் இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அழகாக இருக்கும். சாரி கட்டும்போது உங்களுக்கு சூப்பராக தெரியும்.
யார்கிட்ட பேசுது?
பார்க்கக்கூடிய மக்கள்கிட்ட முதல்ல பேசி வைக்கி, யார் யார் பாப்பாவளோ அவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி தெரியும்.
முந்திலாம் சமைச்சு போட்டுட்டு இருந்தாவோ, அப்புறம் பியூட்டி டிப்ஸ் போட்டுட்டு இருந்தாவோ, அது கூட சரிங்களா. இப்போ துணி மாத்திரத வீடியோவா எடுத்து போட்டு அது ஒண்ணு. அப்புறம் வந்து இப்படி பிளவுஸோடி நிக்கிறது ஒண்ணாமா. இன்னும் கொஞ்ச நாளையில குளிக்கிறது எப்படி, கக்கூஸ் போறது எப்படின்னு வீடியோ போட்டாலும் போடுவாளுவோ.
Correct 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 Sundari, correct.
எம்மா டெய்லரு, இந்த பிளவுஸை வாங்கி தச்சு கொடுமா, நீ அப்புறமா வீடியோ போடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு ப்ளவுஸோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
என்னது நாளைக்கு ஒரு பிளவுஸோடியா? ஏன் ஆத்தே?
ஆ இப்போ வாங்குக்கா. ஏம்பாடி, டெய்லர் தொழில் நல்லா தானம்மா போயிட்டு இருந்தது. என்னம்மா இருந்தாப்புல உனக்கு தேதி எடுத்துட்டு? ஏக்கா, இது இன்ஸ்டாகிராம், இதில் வீடியோஸ் போட்டால் இந்த ப்ளவுஸ் அழகாக இருக்குன்னு பார்த்துட்டு நிறைய பேர் தைக்க வருவாங்க.
ஏட்டி, அதுக்குன்னு இப்ப பிளவுஸ் ஓட்டி நிப்பியோ? மேலையில ஒரு துண்டு கிண்டு போட்டுக்கிட வேண்டியதானே. ஆ
துண்டு போட்டால் எப்படிக்கா ப்ளவுஸ் தெரியும்?
அப்போ ப்ளவுஸை தனியாக தச்சு வச்சு அதை தூக்கி வச்சு காட்டணும். இல்லை ஒரு பொம்மைக்கு போட்டு விட்டு அதை கூட நீங்கள் சொல்லலாம். என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
உங்களுக்கு ப்ளவுஸ் தானே தைக்கணும், கொடுத்துட்டு போங்க.
ஆமா, நீ என்னமோ பண்ணிக்க, எங்களுக்கு என்ன வந்திருக்கு? இங்க பாரு, என் அளவு சட்டை, இவளுக்கு எல்லா அளவு சட்டையும் இருக்கு. ரெண்டு பையில வச்சிருக்கோம். நாளைக்கு காலையில 6 மணிக்கெல்லாம் சட்டை வந்துடணும் பத்துக்க. நீ வீடியோவும் போட்டு என்னமோ போட்டு எங்களுக்கு சட்டையை கொடுத்துரு.
ஐயோ 6 மணிக்கா? ஐயோ நான் காலையில் 6 மணிக்கு ஒரு ரீல்ஸ் எடுப்பேனே.
ஏம்மா அதில் எதுவும் காசு வருமாமா? எனக்கு தச்சு கொடுத்தாலும் அது காசு கிடைக்கும்லாமா? ஒழுங்கா உன் வேலையை பாரும்மா.
உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் பட்டிக்காடுகளா?
எது அவுத்து போட்டு அலையிறது மாடனு, நல்லபடியாக இருக்கிறது பட்டிக்காடா? நான் நல்லா இருக்கேம்மா.
ப்ளவுஸை கொடுத்துட்டு போங்க.
இந்தா அளவாக மாற்றாமல் தச்சு கொடுப்பதுக்க. பங்கஜக்கா சைஸுக்கு எனக்கு தச்சு வச்சிடாத. ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்துக்கிட்டு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், போ போ.
மிந்தி மாதிரி ஒழுங்கா தப்பாலான்னு தெரியலையே. இவ செல்லும் கையுமால இருக்காங்க பாருங்க, ரெண்டு செல்லை மாட்டி வச்சிருக்கா. Hello hello 1 2 3 1 2 3 1 2 3.
ஏய் அது தொடாத, ஆங்கிள் மாறிடும், ஆங்கிள் மாறிடும்.
என்னெல்லாமோ சொல்லுதாக்கா. நல்லா சுற்றி லைட் வச்சிருக்கு, ரெண்டு போன் இருக்குக்கா. ஏட்டி நீ தைக்கிற காசுக்கு பூரா போன் வாங்கிருவியோ?
ஏம்மா நீ கிளம்பும்மா.
சரி நாங்கள் போயிட்டு வரோம், ஒழுங்கா தச்சு வை, காலையில் வருவேன்.
கிளம்பு கிளம்பு.
நல்ல அழகான இடத்துல கடை போட்டிருக்கா பத்தியா? ராத்திரி நினைச்சு பாரு, பயங்கரமா இருக்கும்.
பின்னாடி அருவிலாம் கொட்டுது, அழகா இருக்க. அவ 5 மணிக்கெல்லாம் கடை அடைச்சிட்டு ஓடிடுவா. ராத்திரிங்க பயமா இருக்குமாமே.
ஏட்டி நல்ல மாடல் வச்சு தை. இந்த வீடியோவில் மட்டும் ஒவ்வொரு மாடலாக சொல்லுதா, எனக்கு நல்ல மாடல் வச்சு தைச்சிரு.
சரி கிளம்புமா.
அவ ரீல்ஸ் எடுக்கிறதெல்லாம் மும்முரமா இருக்கா. என்னத்தை தச்சு கொண்டாட போறாளோ.
எக்க ஒழுங்காக தைக்காமல் ஏதாட்டு கோணகிளி கிட்டி வச்சா வச்சுக்கிடுங்களேன், அந்த சட்டையும் அவளுக்கே போட்டு விட்டு அதை ஒரு வீடியோவை போட வச்சிடணும். ஆமாம், தான் அவளுக்கு தண்டனை.
ஐஸ் அழாதம்மா, மாப்பிள்ளைக்கு சரியாயிரும். கல்யாணம் குறிச்ச தேதியில நடக்கும்.
அவ ரொம்ப பாவமா.
மாப்பிள்ளை பாவம் இப்படி ஆயிட்டு. தினமும் ஊறுகாய் தின்றுருந்தா கூட உடம்புல சத்து இருந்திருக்கும்.
யோ வரமண்டல், ஊறுகா ஊறுகான்னு அதையே சொல்லி அழாதீரு. ஊறுகா பாட்டிலத்துக்கு வீசி விடுவேன் வீசி. ஏட்டி டாக்டர் தான் சொன்னாவல்ல, குணமாயி வந்துடுவார். சும்மா கண்ணை கசக்கிட்டு இருக்காம கல்யாணத்துக்கு வேண்டிய அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னேன், டிசைனெல்லாம் என்ன இல்லாமல் போடல தம்பி, வேலையை போய் பார்ப்போம்.
நாளைக்கு போறேம்மா.
படிக்கவும் செய்ய மாட்டுக்க. கல்யாணத்தை முடிச்சு ஒரு வருஷம் படிப்பு வேற மிச்சம் இருக்கும்ல. ஒழுங்கா இரி சரியா? நான் கிளம்புதேன் ஆஸ்பத்திரிக்கு.
குமுதா, இந்த ஊறுகாய் பாட்டில் காலியாக போதுமா? புதுசு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போ.
காலியான பாட்டில் கொண்டு மண்டையில் அடிச்சு கொண்டு விடுவேன். ஊறுகா ஊறுகான்னு நக்கிட்டு நடக்காரு. பேக் எங்கே வச்சேன்? பேக்கு பைக்கில் இருக்கு போலுக்கு.
குமுதா, நான் வண்டியில விட வரட்டாட்டி?
வண்டி ஓட்டும் போது ஊறுகாய் நக்கிட்டே வருவீர். வேண்டாம் வேண்டாம், நான் போய்க்கிறேன்.
பாவம் அவரு, பாவம்.
பாப்பா அழக்கூடாதுமா, அவர் சரியாயி நல்லபடியா வந்துருவாரு. போ, போய் குளிச்சுட்டு தூங்கு.
போயா லூசு.
எது சொன்னாலும் தப்பா இருக்கு.
கோட்டு சூட்டெல்லாம் போட்டு எங்கே கிளம்பியாச்சு?
நம்ம சம்மந்தாருக்கு கல்யாணம் நல்லா, அதுக்கு தான் போட்டு பார்த்துட்ருக்கேன்.
அவ வந்து கூப்பிடவே இல்லை, எப்படி போக முடியும்?
நாளைக்கு தானே கல்யாண நாள், இன்னைக்கு வருவா ஒட்டி.
ஏங்க நமக்கும் கல்யாண நாள் வைக்கிறோம்ல.
அது பேர் கல்யாண நாள் கிடையாது, கருமாதி நாள். நமக்கு எதுக்குட்டி, வேண்டாம்.
நம்மளை விட வசதியில் குறைஞ்ச அவங்களே வைக்காவோ, நம்ம வச்சா என்ன? ஆ.
நமக்கு தான் 30 வருஷம் முடிஞ்சிருக்க மாட்டி, இப்போ 31வது வருஷம்ல.
சரி, 31வது வருஷம் கல்யாண நாள் கொண்டாடுவோம். எனக்கு தெரியாது, அடுத்த மாதம் நம்ம கண்ணால நாள் கொண்டாடணும்.
சரிட்டி, கோட்டு நல்லா இருக்காட்டி?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என்ன ஜோடியா எங்கே போயிட்டு வரியோ?
நாளைக்கு எங்கள் அத்தை மாமாக்கு கல்யாணம் நல்லா, அதான் அவளுக்கு டவுன்ல போய் பிளவுஸ் தைக்க கொடுத்துட்டு வரேன்.
ஏன் இங்கே இருக்கிற டெய்லர்கிட்ட கொடுத்தது பத்தாதோ?
அத்தை, டவுன்ல தான் ஒரு கடை எனக்கு நல்லா தப்பாங்க. இங்க சரியாவே வராது, கழுத்தெல்லாம் கோணிட்டு போவோம்.
பெரிய மகாராணி.
என்னதை திடீர்னு இப்ப இப்படி பேசுறீங்க? இவ்வளவு நாள் அன்பா இருந்தீங்களே.
இவ்வளோ நாள் அன்பா இருந்தானே நீ என் பையன்கிட்ட சண்டை போட்ட, இப்போ அவங்க கூட சேர்ந்துட்டல, அப்போ கோவமாக தான் இருக்கும் எனக்கு. என் மது, நாங்கள் சம்மந்தாக்கார தானே, உங்கள் வீட்டில் இருந்து இன்ன வரைக்கும் சொல்ல வரல தெரியுமா? ஆ என்ன நினச்சிட்டு இருக்காவோ உங்கள் அம்மா?
ஐயோ, அவங்க அப்பதே கிளம்பிட்டாங்க, இந்நேரம் வந்திருப்பாங்க.
எங்க வரவே இல்லையே.
சமந்திம்மா, சமந்திம்மா, அம்மா வாமா. பிளவுஸ் தைக்க கொடுத்துட்டியா? இப்பதாம்மா கொடுத்துட்டு வாரேன்.
அத்தை உட்காருங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
என்னம்மா இப்பதான் கண்ணு தெரிஞ்சுதா?
சிம்பிளா கல்யாண நாள் வைக்கும், அதான் முந்தின நாள் சொல்லலாம்னு இருந்தேன். பெருசா இல்லை, அது என் மருமவ தான் வைக்கணும் வைக்கணும்னு கிடக்கா. எனக்கு பெருசா இதுல இஷ்டம் இல்லை.
ஏதோ என் மாமா மண்டையில கிடச்சா அப்படி இப்படின்னையோ, மண்டையில தட்டு ஒன்றத்தையும் காணும் கெட்டுக்கிட்டு.
பேண்டேஜ் எடுத்தாச்சு. கல்யாண நாள் அதுமா பேண்டேஜோடி இருக்கக்கூடாதுன்னு எடுத்து விட்டாவோ. நாங்கள் தட்டை வாங்கிக்கிடுங்க. நாளைக்கு கல்யாண நாள் கண்டிப்பா வந்துருங்க.
ஆ சரி சரி வந்துடுதோம்.
ஐயா பெரியவரே, நீங்களும் தான். அது மாப்பிள்ளை எல்லாரும் வந்துருங்க. அப்புறம் உங்க வீட்டை ஒரு பையன் உண்ட மகராசன், அவன் எங்க?
அண்ணன்ட்ட நான் சொல்லிடுறேன் அத்தை.
நல்ல பையன். என் மவளுக்கும் உங்களுக்கு இருந்த சண்டையவே சேர்த்து வச்சது அவரு தானே. அந்த பையன்ட்டையும் சொல்லிருங்க.
ஆமா ஆமா, வேண்டாத வேலையை பூரா பார்த்துட்டு லைமா. ஆ சரிம்மா, நாங்கள் வந்துடுதோம், இங்கே கிளம்புங்க.
அத்தை இருங்க, ஜூஸு காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
இல்லை மருமோனே, உங்களுக்கு மட்டும் தான் நேரில் சொல்ல வந்தேன். மற்றெல்லாம் நம்ம ஊர் கரியா தானே, சும்மா போன்ல சொன்னாலே போது வந்துருவாளுவோ.
ஆமா, சம்மந்தாக்காருக்கு நேரில் வந்து சொல்லணும்ல, அதான மரியாதை.
சரி நான் போயிட்டாரேன்னா நிறைய சோழி கிடக்கு.
என்ன பெரிய சோழி, அதான் உங்க வீட்டில் நிறைய பேர் கிடக்காளுவல, அவ்வளோதான் இல்லை வேலையும் பார்த்துட்டு போல, அப்புறம் என்ன?
இல்லை இல்லை, நிறைய வேலை இருக்கு. பிள்ளைய வேற விட்டு வந்திருக்கேன் அவர்கிட்ட. போயிட்டாரேம்மா சமந்திமா.
ஆ சரி சரி. பூவு மாலை தேங்காய், நான் என்ன இதெல்லாம் போட்டுக்கிட்டு கொடையில போய் ஆடவா போறேன்டி?
போய் ஆடுங்கத்த.
ஆடணுமா? என்ன கொழுப்பு இருக்கும் அவளுக்கு?
வடிவு, அவங்க கல்யாண நாளுக்கு கிஃப்ட் என்ன கொடுக்க போறட்டி?
நான் போகிறதே பெரிய கிஃப்ட்டு. என்னை மாதிரி விஐபிக்கள் போகிறதே பெரிய கிஃப்ட்டு. கிஃப்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லா வயிறு முட்டை தின்னுட்டு வந்துடுவேன்.
தூ மானங்கிட்ட சிரிக்கி.
சரி, பழத்தை தின்னுட்டு மாலை எடுத்து சாமிக்கு போட்டு தேங்காவை குழம்புக்கு வச்சுக்கிடுவோம்.